Hello friends, welcome to Priya's Kitchen. இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் நிலக்கடலை சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப் நிலக்கடலையை ட்ரை ரோஸ்ட் பண்ணி தோலை எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதுக்கு நம்ம காரத்துக்கு ஏற்ற அளவு வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து 4 வரமிளகா சேர்த்துருக்கேன். கூட வந்து கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கணும். இதில் வந்து வெல்லம் வந்து நாங்கள் சேர்ப்போம். இது வந்து இனிப்பு சட்னி. இதில் கார வருஷனும் இருக்குது. இது வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச ஸ்வீட் நிலக்கடலை சட்னி. இதுக்கு வந்து வெல்லம் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அது பல்ஸ் மோடில் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து இதுக்கு எந்த தாளிப்பும் போட தேவையில்லை. இது வந்து உங்களுக்கு இட்லி, தோசை இதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சட்னி. வாரத்தில் ஒரு 2 தடவைலேருந்து 3 தடவை கண்டிப்பாக இந்த சட்னி நான் பண்ணிவிடுவேன். இது நான் மிஸ் பண்ணாலுமே எங்கள் வீட்டில் கேட்பாங்க. எங்கள் அத்தையெல்லாம் வந்து இனிப்பு நிலக்கடலை சட்னி பண்ணி கொடுமா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்காகவே நான் இந்த சட்னியை பண்ணுவேன். இப்போ நம்ம தோசை வந்து நல்லா ரோஸ்ட்டாக வந்து ஊற்றி எடுத்தோன்னா இந்த சட்னிக்கும் அந்த தோசைக்கும் செம காம்பினேஷனாக இருக்கும். தோசையை விட நீங்கள் இட்லிக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். நாங்கள் சின்ன வயசில் இருக்கிறப்ப ஸ்கூலில் வந்து எங்கள் அம்மா நிலக்கடலை இனிப்பு சட்னிக்கு 3 இட்லி வச்சு கொடுப்பாங்க. ஆனால் சட்னி தான் நிறைய இருக்கும். இட்லியை விட சட்னி குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். லாஸ்ட்டில் வந்து சட்னி ஃபுல்லாக காலி ஆகிற அளவுக்கு நாங்கள் சாப்பிட்டுட்டு வருவோம்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.